கடைசியில் சென்னைக்காரங்க இப்படி இருப்பாங்க நான் நினச்சி கூட பார்க்கல. அதாவது வந்து நட்டனூர் ரயில்வே ஸ்டேஷனில் முதல்ல போய் ஒருத்தன் அசிங்கமாக ஏதோ இல்லீகலான வேலையெல்லாம் பண்ணியிருக்கான். அதை ஒருத்தன் பார்த்துட்டு வேறு இங்கே வந்து ஆர்பிஎஃப் கிட்ட சொல்லியிருக்கான். அந்த ஆர்பிஎஃப் கிட்ட சொன்னதுக்கு இவன் வந்து அவனை போட்டு அடிச்சிட்டான். ஸோ இங்கே இப்படி ஒரு கலாட்டா. இந்த வீடியோவில் லேடிஸ்க்கு எல்லாமே நான் ஒரு பெரிய சையோட்டு சொல்லிக்கிறேன் நான். ஏன்னா இந்த மாதிரி குடிச்சிட்டு இந்த மாதிரி தான் ஆடிட்டு கிடக்குறாங்க நைட்டு 12 மணி 1 மணிக்கு. இந்த பிரச்சனையெல்லாம் ஃபேஸ் பண்ணி வர்ற அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சையட் தான். ஸோ வீடியோ கண்டினியூ பண்ணுறேன் பாருங்கள். Hi guys, welcome back. நிறைய பேர் என் யூடியூப் சேனலில் நீங்கள் கேட்டிருந்தீங்க, நான் நைட் சர்வீஸ் வீடியோ வந்து ஷார்ட்ஸ் போட்டிருந்தப்போ, நைட் சர்வீஸ் நைட்டில் வந்து கூட பஸ் ஓடுதுன்னு சொல்லி ஷார்ட்ஸ் போட்டிருந்தப்போ என்கிட்ட கேட்டிருந்தது, நைட்டில் பஸ் ஓடுறத வந்து ஃபுல் வீடியோவாக எடுத்து போடுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி என்கிட்ட யூடியூப் சேனலில் நீங்கள் கமெண்ட்ஸை கேட்டிருந்தீங்க இல்லையா? ஸோ அதுக்காக தான் நான் வந்து வந்திருக்க இடம் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுங்க. இந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம வேப்பம்பட்டு வரைக்கும் ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ நான் வந்து ஒரு வேறு விஷயமா ஆந்திரா போயிட்டு வந்தேன். ஸோ இது அப்படியே கவர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். மணி இப்போ 12, நைட்டு 12 மணி. இப்போ இங்கேருந்து வேப்பம்பட்டு எப்படி போகிறதுங்கிறத பார்க்க போகிறோம். ஆவடி, பட்டாபிராம், திருநின்றவூர், வேப்பம்பட்டு. அதே மாதிரி பஸ்ஸில் எப்படி இருக்குன்னு காட்ட போகிறேன், லோக்கல் ட்ரெயினில் எப்படி இருக்குன்னு காட்ட போகிறேன். ஸோ வாங்க ட்ராவல் பண்ணி போகலாம். நைட்டில் எப்படி எப்படி பஸ் ஓடுதுங்கிறது நான் உங்களுக்கு ஃபுல் வீடியோவாக நான் இந்த வாட்டி நல்லா காட்டுறேங்க. வாங்க. ரெட்ஹில்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிஎன்எஸ்டிசி பஸ் வந்து நைட் சர்வீஸில் வந்து ஆப்ரேட் பண்ணுவாங்க. அது இப்போ பத்தாதுன்னு நம்மளுக்கு வந்து 114ன்னு சொல்லிட்டு ஒரு பஸ்ஸு ரெட்ஹில்ஸ்க்கு எம்டிசியில் போயிட்டுருக்கு. டிஎன்எஸ்டிசியும் விட்டுட்டு தான் இருக்காங்க. ஒரு 15 மினிட்ஸ்க்கு ஒரு பஸ் ரெட்ஹில்ஸ்க்கு இங்கே எப்போவுமே இருக்கும். மணி இப்போ 11:50 ஆயிடுச்சுங்க. டிஎன்எஸ்டிசி பஸ் வந்து லைனாக நிற்கிறேன். ஆக்சுவலி இதெல்லாம் திருச்சின்னு தான் போர்டு போட்டிருக்கோம் உங்களுக்கு, அதை கண்டுக்காதீங்க. இந்த பஸ் வந்து ஸ்பெஷல் சர்வீஸாக ரெட்ஹில்ஸ்க்கு ஆப்ரேட் பண்ணுவாங்க நைட் சர்வீஸில். ஸோ அதுக்குண்டான பஸ் தான் இங்கே ரெடியாக இருக்குது. இது ஒன்று, இதோ ஒரு பஸ் ரெடியாக இருக்குது, ரெடியாகவே இருக்குது. அதில் ரைட் சைட் மட்டும் ரெடியாக இருக்குது. பஸ் வந்து ஒன்று போயிருக்கு, இன்னொன்று வந்து வரும். இப்போ அங்கே நிற்கிறது வந்து ஆவடி பஸ், அது கூட்டமாக இருக்குது, நம்ம அதில் போகல. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் கோயம்பேடு மஃப்சல் பஸ் ஸ்டாண்ட். எல்லாருக்கும் தெரியும். இந்த பஸ் ஸ்டாண்ட் இன்னும் கொஞ்சம் நாளில் மூட போகிறாங்க, க்ளோஸ் பண்ண போகிறாங்க. அவ்வளோதான், இந்த பஸ் ஸ்டாண்ட் இனிமேல் இருக்காது. இருக்க எல்லாருக்குமே தெரியும், பஸ் ஸ்டாண்ட் வந்து திருமழிசையில் ஒன்று கட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு எல்லா பஸ்ஸும் போயிடும். ஸோ மாற்றிடுவாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது 15 பிராட்வே போகிற பஸ். இது 15. இந்த பஸ்ஸு நைட்டு ஃபுல்லாக ரன் ஆகிட்டு தான் இருக்கும். டீலக்ஸ் மட்டும்தான் இருக்கும். இப்போ 104 சி கட்டாக போட்டாங்க. வா, பின்னாடியே வரான் போல. ஸோ இந்த மாதிரி தான் நைட்டில் இந்த மாதிரி ஓடுற பஸ்ஸெல்லாம் வந்து இப்போ 15 ஓடிட்டு இருந்த பஸ்ஸு திடீர்னு 104 கட்டாக போடுவாங்க. வண்டி அங்கே ஜனம் கூட்டமாக இருந்துச்சு, சப்போஸ் வண்டி இல்லைன்னா அந்த மாதிரி போட்டு விட்ருவாங்க. 104 சி ஓடுறது 15 போடுவாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு சில பஸ்ஸஸ் வந்து பட்டு பட்டு பட்டுன்னு வண்டி இல்லைன்னா ஒரு போர்டு மாற்றி விடுவாங்க. ஆனால் நம்மளுக்கு நைட்டில் எப்பவுமே பஸ் இருந்துட்டு தான் இருக்கும்.
அண்ட் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து இது வந்து வேளச்சேரி போகக்கூடிய பஸ் தான். போர்டு சும்மா போர்டு போடாமல் ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க போல இருக்குது. இது வந்து 101 திருவொற்றியூர் போகிறதுக்குண்டான பஸ்ஸு நைட்டு ஃபுல்லாக இருக்கும். இது 70V Kilambakkam bus stand போகிறதுக்கு. அது வந்து 15 பிராட்வே போகிறதுக்கு. அது வந்து என்ன போர்டுன்னு தெரியல, மேபி டிப்போவில் முடிவு பண்ணி போடுவாங்கன்னு நினைக்கிறேன். ரைட், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து 104C. இந்த லைனில் நிற்கிற இந்த பர்டிகுலராக இந்த பிளாட்ஃபார்மில் நிற்கிற 104C எல்லாமே இதுக்கு தான் போவோம். கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு போகிற பஸ் மட்டும்தான். 104C மட்டும்தான் இந்த பிளாட்ஃபார்மில் நிற்கும். நைட்டு ஃபுல்லாக இந்த பஸ்ஸு ரன் ஆகிட்டு தான் இருக்கும். நைட்டு ஃபுல்லாக இந்த பஸ் ஸ்டாண்டு பரபரப்பாக தான் இருக்கும். வீடியோவில் இன்னொரு விஷயம் நான் வந்து சொல்லிடுறேன். இந்த அம்பத்தூர் வேளச்சேரி பக்கத்தில் இருக்கிற மக்களுக்கு வந்து இந்த D70 bus பற்றி நல்லா தெரியும். வேளச்சேரி டு அம்பத்தூர் எஸ்டேட் போகிறது வழியாக அந்த கோயம்பேடு வழியாக வருது D70. அது வந்து நைட் சர்வீஸ் கிடையாது. D70 வந்து டே சர்வீஸ் மட்டும்தான், நைட் சர்வீஸ் கிடையாது. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. D70 வரும்னு வெயிட் பண்ணாதீங்க. இங்கே 570 மட்டும்தான் நைட்டில் வேளச்சேரிக்கு உண்டு. இது 70A Avadi போகிற வண்டி தான். ரெண்டு வண்டியுமே இருக்குது. 77 இருக்குது, 70Aவும் இருக்குது. நைட் ஃபுல்லாக ரன் ஆகிட்டு தான் இருக்கும். அண்ட் வந்து சேர்ந்துட்டோம் இந்த ஆவடி பேருந்து நிலையத்துக்கு. ஆவடி பஸ் ஸ்டாண்ட் வந்தாச்சு. இந்த பஸ் ரிட்டர்ன் கோயம்பேடு போகுது. மணி வந்து 12:30 ஆயிடுச்சு. வந்துட்டோம் அப்படியே ஒரு வழியாக. ஸோ இந்த ஒரு பஸ்ஸு மட்டும்தான் இந்த ஆவடி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிளம்பும். வேறு எந்த பஸ்ஸும் இங்கேருந்து கிளம்பாது நைட் சர்வீஸில். பட்டாபிராம் திருநின்றவூர் போகிற பொதுமக்களுக்கு மட்டும் 12 மணிக்கோ ஒரு பஸ் வந்து இங்கேருந்து ஆரணி கிளம்பும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் 2 மணிக்கு வேப்பம்பட்டு பஸ் வரும், அவ்வளோதான். அதனால் பஸ்ஸு கிடையாது இந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு. இந்த வீடியோ எதுக்காகப்பா இந்த பஸ் வீடியோ அப்படின்னு கேட்டால், இதையும் வந்து ஜனங்க தெரிஞ்சுக்கணும். ஒரு எமர்ஜென்சி பட் டக்குன்னு வந்து இப்போது இங்கேருந்து இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு பட்டாபுரம்ல இருக்கீங்கப்பா, டக்குன்னு கோயம்பேடு போகணுன்னா அங்கேருந்து என்ன கேபோ இல்லை ஆட்டோ புக் பண்ணிங்கன்னா அந்த டைமில் வந்து நீங்கள் புக் பண்ணிங்கன்னா ரொம்ப விலை அதிகமாக கேட்பாங்க. ஸோ அதுக்கு இந்த மாதிரி பஸ்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் போக வேண்டிய இடத்துக்கு பத்திரமா போய் சேர்ந்துடலாம். அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க எவ்வளோ ரோடு காலியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. ரோடே காலியாக இருக்குது, ஒரு ஈ காக்கா கிடையாது. அந்த டிப்போலேருந்து அது நிற்கிது பார்த்தீங்கன்னா, அது மாதிரி டிப்போலேருந்து ஒரு பஸ்ஸை எடுத்து பஸ் ஸ்டாண்டுள்ள போய் திரும்ப இந்த என்ட்ரன்ஸ் வழியாக உள்ளே எடுத்துன்னு வருவாங்க. ஒரு ட்ரைனிங் விடுவாங்க புதுசாக வர டிரைவருங்களுக்கெலாம். ஆம்புலன்ஸ் மட்டும்தான் போயிருக்கு, வேறு எதுவும் வண்டிங்க போகாதீங்க. ஸோ வருது பார்த்திங்கன்னா அந்த மாதிரி டிரைவிங் கற்றுக் கொடுப்பாங்க. ஒரு பஸ்ஸை கொடுத்து இப்போ அந்த பஸ் அப்படியே ரைட்டில் போதா அப்படியே அந்த பஸ் ஸ்டாண்டு அப்படியே பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வந்து அப்படியே இந்த மெயின் ரோடு வந்து திரும்ப இந்த டிப்போக்குள்ளேயே அப்படியே என்ட்ரு ஆகி விடுற மாதிரி பண்ணுவாங்க. ஸோ அது மாதிரி புதுசாக ஒரு டிரைவருக்கு வந்து டிரைவிங் கற்றுக் கொடுக்குறதுக்கோசம். ஐயோ இது வேறுங்க, இந்த டிப்போவில் இப்போ நான் ஒருத்தன் தான் இருக்கேன். அந்த பஸ்ஸு கிளம்பிச்சு அவ்வளோதான். இந்த டிப்போவில் நான் இப்போ ஒரே ஒரு ஆள் தான் இருக்கேன். சுற்றி முற்றி பார்த்தா எவனுமே பஸ் ஸ்டாண்டில் இல்லை. இப்போ நான் நிற்கிறது நான் இந்த மொத்த பஸ் ஸ்டாண்ட்லேயே நான் ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் இருக்கேன். இப்போ சுத்தம் என்ன நடக்குமோ. ஒரு நிமிஷத்தில் பயந்துட்டாங்க நான். எங்கே என்னென்ன இருக்குன்னே தெரில. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் வந்து ஆவடி மார்க்கெட்டு. பகலில் நவுறத்து கூட இடம் இருக்காது. ஆனால் இப்போ இந்த ஆவடி மார்க்கெட்டு இவ்வளோ வெறிச்சோடி போயிருக்குது. நடந்து வரத்துக்கு ரொம்ப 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 பயமாக இருக்குது. ஏன்னா இப்போ இந்த தெருவுலேயே நான் மட்டும்தான் இருக்கிறேன். ஆவடி மார்க்கெட்டுக்கு இப்போ எதுக்கு நடந்து வரேன்னா, இப்போ வந்து நம்ம இந்த ரயில்வே ஸ்டேஷன் போகணும். 2 மணிக்கு ஒரு லோக்கல் ட்ரெயின் இருக்குங்க. அதை பற்றி ரயில்வே ஸ்டேஷன் போய் பேசுவோம். 2 மணிக்கு ஒரு லோக்கல் ட்ரெயின் இருக்குது, யாருக்குமே தெரியாது இந்த வண்டி. 1:30 மணிக்கு பீச்சில் எடுத்து 2 மணிக்கு இங்கே வருவான், ஆவடி வருவான். அப்படியே 2:30 மணிக்கெலாம் 2:30 2:45க்கெலாம் அரக்கோணம் போயிடுவான். ஸோ அந்த லோக்கலை பிடிக்கிறதுக்கு போயிட்டுருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குறது ஆவடி ரயில்வே ஸ்டேஷன். எவ்வளோ வெறிச்சோடி போய்க்குது பார்த்தீங்களா? ஒருத்தன் கிடையாது இங்கே, நம்ம மட்டும்தான் இருக்கிறோம். எவன் RPF பிடிச்சாலும் தெரியாது, எவன் வெட்டி போட்டால் கூட தெரியாது. இப்போ இங்கே ஒருத்தன் இங்கே கொரட்டை விட்டாங்க, பயந்தாங்க நான். இந்த அளவுக்கு ஆவடி ரயில்வே ஸ்டேஷன் வந்து இருக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஆவடி பஸ் ஸ்டாண்டு ஒருத்தன் கூட இல்லை. ஆவடி மெயின் ரோட்டில் ஈ காக்கா கூட காணும். ஏதோ சும்மா ஏதோ ஒரு 1-2 பைக்கு அது மாதிரி தான் வந்து போதும். அந்த பால் பூத்தில் கூட்டம் கம்மி. ரயில்வே ஸ்டேஷன் வந்து பார்த்தோன்னா இங்கேயும் சுத்தமாக ஆள் கிடையாது. இந்த ரயில்வே ஸ்டேஷன் மொத்தமே நான் தெரிஞ்சு நான் மட்டும்தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். ரயில்வே ஸ்டேஷன் நம்பலாம். ஏன்னா வந்து ஸ்டேஷன் மாஸ்டர் இருப்பார். ஸ்டேஷன் மாஸ்டர் கேட்பாருங்க கண்டிப்பாக கேள்வி. இப்போ நம்ம வந்துட்டோம், கேட்டால் கூட நம்ம வந்து இந்த மாதிரி இல்லை 2 மணி லோக்கல் இருக்கான்னு கேட்டுட்டு அந்த லோக்கல் இருந்தால் ஏறிக்கலாம், இல்லை என்ன பண்ணுறதுங்கிறது பின்னாடி சொல்கிறேன். அப்பா இந்த டைமில் நீ என்னப்பா பண்ணிகிட்ருக்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து சூலூர்பேட்டை செங்காலம்மன் கோயிலுக்கு மத்தியானம் போனேங்க. அங்கே தரிசனம் முடிச்சுட்டு வரத்துக்கு அவ்வளோ லேட் ஆகிடுச்சு. ஏன்னா அங்கே கிட்டத்தட்ட இந்த கோவில் வழியே ஒரு 2 லட்சம் பேர் இருந்தாங்க. சீரியஸாக சொல்கிறேன், அவ்வளோ சரியான கூட்டம். தரிசனம் முடிச்சிட்டதுக்கு நைட் ஆகிடுச்சு. நைட் ஒரு 7 ஆயிடுச்சு நான் அங்கேருந்து கிளம்புறதுக்கு. அப்புறம் அங்கேருந்து கிளம்பி அதுக்கப்புறம் பஸ்ஸை பிடிச்சி மாதவரம் வந்து, மாதவரம்லேருந்து இங்கே வந்து வந்தேன். சரி, இது ஏன் ஒரு பிளாகாக கவர் பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சேன், கவர் பண்ணிட்டேன்னு சொன்னேன். இப்போ நம்மகிட்ட கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி நைட் சர்வீஸ் வண்டி வீடியோ எடுத்து போடுங்க ப்ரோ, ஃபுல் வீடியோ போடுங்க, பார்க்கலாம் சென்னை எப்படி இருக்குன்னு. ஸோ சென்னை இப்படி தான் இருக்கும்.
இந்த நிலைமையில தான் இருக்கும் சென்னை. நானே பயமாக இருக்குது, எவனும் கிடையாது இப்போ இங்கே. ஒரே ஒரு அண்ணன் மட்டும் வெள்ளை சட்டை போட்டு ஒரு அண்ணன் வந்துட்டு போனார், அவ்வளோதான். அதோட இங்கே ஸ்டேஷனில் யாரும் கிடையாது. மக்களே, நீங்கள் இப்போ பார்த்துனுக்கிறீங்களா, அவன் குடிச்சிட்டு போதையில் இருக்கிறான். அவன் வேறு என் படி இறங்கணுன்னா அப்படியே என்னமோ கிட்ட அப்படியே ஒரு மாதிரி அடிக்கிறது வர மாதிரி வரான். ஆம்பளை எங்களுக்கே பயமாக இருக்குது. தயவு செஞ்சு சொல்கிறேன், வீட்டில் இருக்க லேடிஸ் யாரும் நைட் டியூட்டி முடிச்சு இந்த மாதிரி தனியாக தன்னந்தனியாக வராதிங்க. ரொம்ப கஷ்டம் அவங்களாம். நான் இந்த மாதிரி இப்போ கஷ்டப்பட்டு நைட்டில் வர்றாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய இதுதான். எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி வராங்க பார்த்தீங்களா, அதுதான். இப்போ குஷ்டுக்கிறோம், எப்படி போகிறதுன்னு தெரில. இறங்கிடணுமே எப்படியாவது கீழே. ட்ரெயின் கன்ஃபார்ம் ஆகிடுச்சி. திருத்தணி ட்ரெயின் ஒன்று வந்துட்டுருக்கு, அரக்கோணம் ட்ரெயின் ஒன்று வருதான். ஸோ ரெண்டு வண்டி இருக்குது, கன்ஃபார்ம் ஆகிடுச்சி, போகலாம். இந்த வீடியோ ரொம்ப கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்து எடுக்கிறேன். ஸோ எல்லோரும் தயவு செஞ்சு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க எனக்காக. அங்கே ஒருத்தன் கலாட்டா பண்ணின்னு இருந்தான். இப்போ ஏய் ஊயின்னு கத்த ஆரம்பிச்சிட்டான் அந்த பிரிட்ஜு மேலே. அதெல்லாம் தாண்டி வந்துட்டோம். இந்த Avadi railway station platform number 1. Train நின்றுட்டுருக்கோம், யாரும் இல்லை இந்த ஸ்டேஷனில். இப்போ நம்ம மட்டும்தான் இருக்கோம் அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஒரு பாட்டிமா வந்து கத்தின்னு கிடக்குறாங்க அங்கே அந்த பக்கம் அந்த பிளாட்ஃபார்மில். அந்த இறங்கி வரும்போது பார்த்தேன். அப்புறமா வந்து ஒருத்தர் வந்து முக்காடு போட்டு பேய் மாதிரி உட்காந்துரு. நானே பயந்துட்டேன். இப்படி இருக்குது. இப்போ சென்ட்ரல்லேருந்து கிளம்பக்கூடிய கடைசி லோக்கல் பற்றி பார்த்துருவோம். சென்ட்ரல்லேருந்து கடைசியாக கிளம்பக்கூடிய லோக்கல் வந்து 11:40க்குங்க. சென்ட்ரல் டு ஆவடி வரைக்கும் வர லோக்கல் ட்ரெயின் வந்து லாஸ்ட் லோக்கல் ட்ரெயின் வந்து 11:40க்கு. அதை விட்டால் 12 மணி, அது வந்து அடுத்த நாள் கணக்கில் வந்துடும். அந்த ட்ரெயின் வந்து ஒன்று இருக்குது. அது வந்து அதிகாலை 12 மணிக்கு அந்த ட்ரெயின் வந்து சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து எடுத்து ஆவடி வரும். பட் அந்த லோக்கல் வந்து ரொம்பலாம் இருக்காது, ரொம்ப ரொம்ப ரேர் தான் அது. என்றைக்காச்சும் மட்டும்தான் அந்த லோக்கல் வந்து ஆப்ரேட் பண்ணுவாங்க, ரொம்ப இருக்காது. அந்த ட்ரெயின் இருக்குது. அதை விட்டால் பீச்சில் வந்து 1:30 மணிக்கு ஒரு அரக்கோணம் லோக்கல் இருக்குது. ஸோ அந்த லோக்கல் வந்து ரொம்ப RPF அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஸ்ட்ரிக்டாக தான் இருக்கும் அந்த ட்ரெயின், ஒரு மாதிரி இருக்கும் அது பார்க்கறதுக்கு. ஸோ அந்த ட்ரெயின் இருக்குது, அவ்வளோதான். இதுதான் இந்த ரூட்டில் இருக்கக்கூடிய நைட் சர்வீஸ் லோக்கல் ட்ரெயின்ஸ். 10, அதே மாதிரி 10:59க்கு இப்போ தாம்பரம் டைரக்ஷன் அப்படின்னு பார்த்துக்கிட்டோன்னா 10:59க்கு வந்து ஒரு லோக்கல் வந்துருக்கு. 10:59 11 மணிக்கு ஒரு லோக்கல் இருக்குது. அந்த லோக்கல் ட்ரெயின் தான் லாஸ்ட் லோக்கல் ட்ரெயின் தாம்பரம் போகிறதுக்கு. செங்கல்பட்டு போகிறதுக்கு 10:30 10:30 10:40 வந்து எனக்கு தெரிஞ்சு கட்டாயிரம் அந்த லோக்கல்லாம். அந்த ரூட்டை கூட பார்க்கலாம். அதனால அந்த ரூட்டில் நம்ம வேலை கிடையாது ட்ரை பண்ணுறதுக்கு. நீங்கள் கேட்குறது பொறுத்து தான் இருக்குது. இந்த ரயில்வே ஸ்டேஷன்லேயே இப்போ நம்ம மட்டும்தான் இருக்கோம். அங்கே ஒரு ட்ரெயின் வருது, என்ன ட்ரெயின்னு தெரில. இந்த ஸ்டேஷனில் இப்போ நம்ம மட்டும்தான் இருக்கோம். அங்கே ஒரு பிளாட்ஃபார்மில் 2-3 பேர் இருந்தாங்க. அப்புறம் அந்த குஷ்டவாரத்தை கத்தி இருந்தாங்க, அவ்வளோதான். இப்போ நான் மட்டும் தான் இந்த ரயில்வே ஸ்டேஷனில் நின்றுட்டுருக்கேன், வேறு யாரும் இங்கே பிளாட்ஃபார்மில் இல்லை. இந்த வீடியோ நான் இப்போ எதுக்கு எடுத்துகிட்ருக்கேன் அப்படின்னா, நைட்டில் வந்து நைட்டில் வந்து நிறைய பேர் வந்து வேலைக்கு போய்ட்டு ஒர்க் முடிச்சுட்டு வருவாங்க. நானே ஒரு காலத்தில் வேலைக்கு போய்ட்டு இந்த மாதிரி நைட் சர்வீஸ் நைட் ஷிஃப்ட்லாம் பார்த்துட்டு வந்த ஆள் தான். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி நைட் டைமில் அன்நைட் டைமில் வந்து ஒரு ட்ராவல் பண்ணால் எவ்வளோ பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு லைவாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி காட்டிகிட்ருக்கேன். இதில் எந்த வித பொய்யும் இல்லை. உங்களுக்கு தெரியறதுக்கு எனக்கு தெரிஞ்ச வாய்ப்பு கம்மி தான். அதோ அங்கே லைட் எரியுது பார்த்தீங்களா, அங்கே வருது பாருங்கள் ஆவடி லோக்கல். இங்கே நம்ம நின்றுட்டுருக்குறோம். இந்த ட்ரெயின் மறைச்சிச்சு இந்த எக்ஸ்பிரஸ் ட்ரெயின், அதனால் நான் காட்ட முடியல. ஆவடி லோக்கல் அங்கே ஒன்று அந்த பிளாட்ஃபார்மில் போயிட்டுருக்கு, அவ்வளோதான். அதுதான் லாஸ்ட் லோக்கல். இந்த மொத்த லைனுக்கே அதுதான் லாஸ்ட் லோக்கல். நல்ல வேளை நம்ம மூணாவது பிளாட்ஃபார்ம் கேட்டிருக்கோம்னு நினைக்கிறேன். நல்ல வேளை நம்ம மூணாவது பிளாட்ஃபார்ம் போல். அங்கே சரியான கலாட்டா நடந்துனுக்குது. எவனோ குடிச்சிட்டு அதை கலாட்டா பண்ணிட்டான் போல இருக்குது, நடந்துகிட்ருக்கு. இதுக்கு மேலே லோக்கல் ட்ரெயின் வந்து வரட்டுங்க. ஃபஸ்ட்டு லோக்கல் ட்ரெயின் வந்தோடனே நான் கண்டினியூ பண்ணுறேன். இப்போ நீங்கள் இந்த கலாட்டா பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த கலாட்டா பார்த்தோன்னே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நைட்டில் ட்ராவல் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு. ஸோ நான் இந்த வீடியோ கடைசியில் உங்களுக்கு சொல்கிறேன் சில விஷயம். ஆனால் இப்போ கண்டினியூ பண்ண முடியாது, கலாட்டா பயங்கரமாக போயிடுச்சு, RPF வரைக்கும் போகுது. ஸோ கண்டினியூ பண்ண முடியாது, கட் பண்ணுறேன். லோக்கல் ட்ரெயின் வந்தோடனே நான் கண்டினியூ பண்ணுறேன். மணி இப்போது 2:43 ஆகுதுங்க. என்கிட்ட வேறு ஃபோன் இல்லை. ஸோ கீபோர்டு ஃபோனில் சார்ஜ் இல்லாமல் தாயே, அதனால தான் இன்னொரு ஃபோன் சார்ஜ் இல்லாமல் இருக்குது. அதனால தான் கடைலாம் இந்த நேரத்தில் திறந்து தான் வச்சுருக்காங்க, டியூட்டியில் இருக்காங்க. அதான் பேசலாம், இதை பற்றி நம்ம வீட்டுக்கு போயிட்டு பேசலாம். மக்களே, அந்த கடையை வச்சு நடத்துகிறவங்க வந்து ஒரு லேடி இதாங்க. அந்த கடையில் வச்சு நடத்துகிறேன், சாரி அது ரயில்வேஸோடையது, சாரி மன்னிச்சிடுங்க மாற்றி சொல்லிட்டேன். அந்த கடையில் வேலை செய்கிற ஸ்டாஃப் வந்து ஒரு லேடி தாங்க, ஒரு அக்கா தான் வேலை பார்க்குறாங்க. அந்த அக்கா கிட்ட கேட்டேன், இந்த நைட்டில் நீங்கள் தனியாக வேலை பார்க்குறீங்களா, உங்களுக்கு கஷ்டம் இல்லையா அப்படின்னு கேட்டதுக்கு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயம்லாம் இந்த மாவட்ட ரயில்வே ஸ்டேஷன் எதுவும் கிடையாது. ஆனால் திருட்டு பயம் ஜாஸ்தி கொஞ்சம் இருக்குதுங்க, ஒர்க்கிங் நிறைய இருக்குது, இருந்தாலும் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்கிறாங்க. கஷ்டம்தாங்க, இதை பற்றி பேசலாம் நம்ம. ஏன்னா வந்து ஒரு நான் கூட பார்த்த 2-3 லேடிஸ் வந்து டியூட்டி முடிச்சுட்டு போயிட்டுருந்தாங்க. ஸோ அவங்களுக்குலாம் ஒரு மிகப்பெரிய சல்யூட்டு தான். ஏன்னா வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வந்து ஒரு வேலைக்கு போயிட்டு இந்த அன்நைட்டில் வந்து வர்றது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா இப்போ எனக்கே ஒருத்தன் ஆட்டம் காமிச்சான், ஒரு மாதிரி பார்வை பார்த்தான், எவனோ ஒருத்தன் நின்றுட்டு அவன் பயந்துனே நான் ஸ்டேஷனை விட்டு கிளம்புறேன்ப்பா. ஆவடி பஸ் ஸ்டாண்ட் போவோம், வீட்டுக்கு போயிட்டு ஃபைனல் ரெண்ட்டுக்கு அடுத்து தரேன். இந்த நைட்டில் ஒருத்தர் வந்து ட்ராவல் பண்ணால் எவ்வளோ பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்குங்கிறதுக்கு உண்டான வீடியோ தான் இது. போகலாமா? அதே மாதிரி உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லான வீடியோவாகவே இருக்கும்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு நைட்டில் நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ கட் பண்ணுறேன், ஆவடி பஸ் ஸ்டாண்ட் போவோம்.
இங்கே 1:50க்கு ஒரு லோக்கல் ட்ரெயின் இருக்குங்க. அதாவது பீச்லேருந்து 1:30 கிளம்பி 1:50க்கு இங்கே ஆவடி ரயில்வே ஸ்டேஷன் வந்து வரும். ஒரு 2 மணி 2:30 மணி வாக்கில் வந்து அரக்கோணம் ரயில்வே ஸ்டேஷன் போய் ரீச் பண்ணிடும். அப்படி ஒரு லோக்கல் ட்ரெயின் விட்டுக்கிறாங்க. கொஞ்சம் இருட்டு தான், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்படி ஒரு வண்டி இருக்குது. ஆனால் அந்த ட்ரெயின் வந்து கொஞ்சம் ரேராக தான் ஓடுது அந்த வண்டி. ஏன்னா நான் போன வாட்டி பார்த்தப்போ அந்த ட்ரெயின் வந்து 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 ஸ்டேஷனில் வந்து நின்றுட்டு போச்சு. இன்றைக்கி பார்த்தப்போ அந்த லோக்கல் ட்ரெயினை காணோம். அப்பப்போ இந்த மாதிரி நைட் சர்வீஸ் லோக்கல்லாம் வந்து ஒரு நேரம் விடுறாங்க, ஒரு நேரம் கேன்சல் பண்ணிடுறாங்க. ஸோ அப்பப்போ ஓடுறதில்ல, அப்பப்போ மட்டும் தான் ஓடுது. ஸோ இந்த மாதிரி நைட்டில் நீங்கள் லோக்கல் ட்ரெயின் யூஸ் பண்ணுறத விட பஸ்ஸை யூஸ் பண்ணுறது எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். பஸ்ஸு எப்போவுமே இருக்குது, ட்ரெயினை நம்பாதீங்க. சரியான பனி. இப்போ நம்ம வந்து இந்த மார்க்கெட் ஏரியாவோட இன்னொரு லெஃப்ட் ரோடு போயிட்டுருக்கோம். இருங்க காட்டுறேன். ரோடெலாம் போட்டாங்கப்பா. இந்த பக்கம் வந்துட்டோம் நம்ம. இந்த சைடும் போகலாம் அப்படி பஸ் ஸ்டாண்டுக்கு. ஸோ இப்படி வந்துட்டோம். பகல் டைமில் இந்த ரோடெல்லாம் வந்து நவுறதுக்கு கூட இடம் இருக்காது, அவ்வளோ கூட்டமாக இருக்கும். இப்போது அவ்வளோ எம்டியாக காலியாக இருக்குது இந்த ஆவடி. ஆக்சுவலி நான் வந்த பிளானே அதுதான். அந்த 1:50 லோக்கலை பிடிச்சி ஒரு பிளாக் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி தான் நானே அந்த இது சூஸ் பண்ணி இந்த ரூட்டில் வந்தது. ஆனால் இப்படி சொதப்பி விடான்னு தெரியாது. அதுக்காக தான் நம்ம ஆவடியே வந்தது. இப்படி நடக்கும் தெரிஞ்சிருந்தால் நான் என்ன பண்ணியிருப்பேன்னா, நான் கோயம்பேட்டிலேருந்து ஒரு பஸ் ஏறி சென்னை சிட்டி ஃபுல்லாக இப்போ கிளாம்பாக்கம், அங்கேருந்து திருவான்மியூர், அங்கேருந்து சென்ட்ரல், அந்த மாதிரி சென்னை சிட்டி எப்படி நைட்டில் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு ஒரு தரமான வீடியோவாக அப்படி கூட எடுத்துருக்கலாம். அந்த ட்ரெயினை நம்பி வந்தது பெஸ்ட்டாக போச்சு. ஸோ ஆவடி வந்ததுக்கு உண்டான காரணம் இதுதான். பஸ் ஸ்டாண்டு உள்ள பஸ்ஸு நிற்கிது, நம்ம வந்து ஜாலியாக ஏறி உள்ளே படுத்துக்கலாம், பிளாட்ஃபார்மில் படுக்கிறதுக்கு ஜாலியாக அப்படியே உள்ளே படுத்துக்கலாம்னு நினச்சிங்கன்னா அதுதான் தப்பு. உள்ளே ஏறி படுத்திங்கன்னா இது ஏதோ இது சொல்கிறாங்க, அதுபடி வந்து கேஸ் ஃபைல் பண்ணுவாங்க. உள்ளே படுத்திங்கன்னா ஃபைன் தான். ஸோ பஸ்ஸில் உள்ளே ஏறலாம் வந்து என்றைக்கும் உட்காரக்கூடாது, படுக்கக்கூடாது. ஓகேவா? உட்காரத்துக்குன்னு ஒரு சேர் இருக்குது, அங்கே மட்டும்தான் உட்காரணும். அதே மாதிரி இந்த ரூட்டில் ஓடக்கூடிய எல்லா பஸ்ஸோடைய டைமிங்கும் இந்த போர்டில் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த டைமிங்கை நோட் பண்ணி வச்சுக்கலாம். எந்தெந்த பஸ்ஸு எந்தெந்த டைமுக்கு வரும்ன்றதை நீங்கள் பார்த்துக்கலாம். ஒரு வழியாக வந்துட்டேங்க. மணி இப்போ 5:30 ஆகுது. வந்து சேர்ந்துட்டோம் வேப்பம்பட்டு. எங்கள் ஏரியா பஸ் ஸ்டாண்டு தான் வந்துட்டோம்பா. வேப்பம்பட்டுங்கிறது இதுவும் ஒரு பெரிய பஸ் ஸ்டாண்டு தான். ஆனால் பஸ்ஸு தான் அவ்வளோ ஒன்றும் இருக்காது. ஆனால் இப்போ வந்து நிற்கிதே, பரவாயில்ல, இவ்வளோ சீக்கிரம். வீடு இங்கே தான். நம்ம வந்து இன்னமும் வேப்பம்பட்டில் தான் நம்மளுக்கு வீடு. இன்னும் போனோம், வீட்டுக்கு போய்ட்டு கண்டினியூ பண்ணுறேன். அவ்வளோதாங்க, வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. நேற்று கிளம்புனது இப்போ தான் வந்து சேர்றோம். லைட்டை போடுவோம் ஃபஸ்ட்டு.
அவ்வளோதான், வந்தாச்சுடாப்பா. இதுதான் நம்ம வீடு. நம்ம வீடியோ பார்க்குற சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்தையும் அன்போடு வரவேற்கிறேன். வாங்க எல்லோரும் வீட்டுக்கு. வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சேனலுக்கு புதுசாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ வந்து நான் ஷூட் பண்ணதுக்கு முக்கியமான காரணமே அந்த 1:50 ட்ரெயின் தான். ஸோ அதை நம்ம வந்து போட்டோன்னா நிறைய பேருக்கு அந்த வேலைக்கு வேலை முடிச்சுட்டு போகிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நானும் பிளான் பண்ணேன். நீங்களும் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காக பிளான் பண்ணேன். பட் அந்த ட்ரெயின் வந்து இன்றைக்கி காணோம். அது ஒரு நேரம் வருது, ஒரு நேரம் வர்றதில்லை. ஸோ நீங்கள் பஸ்ஸு நம்புறது ரொம்ப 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 நல்லது அப்படின்னு சொல்லுவேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க நானே எவ்வளோ கஷ்டப்பட்டேன் ரயில்வே ஸ்டேஷன் எவ்வளோ கலாட்டான்னு சொல்லிட்டு. அவங்க ஆனால் இவ்வளோத்துலேயே நைட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு லேடிஸ் வந்துட்டு தான் இருக்காங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து ஒரு பெரிய வணக்கத்தை நான் வச்சுக்கிறேன் எங்கள் சேனல் சார்பாக. ஏன்னா இந்த அன்னைக்கே வந்து இதை அந்த பிரச்சனையெல்லாம் சமாளித்து இப்படி வராங்க இல்லையா. ஸோ அது வந்து ஒரு பாராட்டப்படுற விஷயந்தான். ஸோ வந்து நைட்லலாம் வரும்போது தயவு செஞ்சு கொஞ்சம் ஜாக்கிரதையாக வாங்க. ஏன்னா எனக்கே சம்பவம் பண்ணி விட்டாங்க. நைட்டில் வரும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக வாங்க. Bus any time night service இருக்கும். ஸோ உங்களுக்கு காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சேனலுக்கு புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா, அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். Wish you happy new year.